ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, தேவையில்லாமல் கண்ணீர் வடித்து உன்னை நீயே காயப்படுத்தாதே. சிறிது நேரம் பொறுமையாக இரு. உன் சாயப்பா உன்னிடம் சொல்கின்றேன் அல்லவா? என் பேச்சை உன் காது கொடுத்து கேள். என் பிள்ளையே, இங்கு தவறு செய்யாத மனிதனில்லை, அதை புரிந்து கொள். எதுவும் நீயாக செய்யவில்லை. தூண்டப்பட்டதால் உன் துணையிடம் நீ கோபம் கொண்டாய். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடம் தவறுதலாக பேசிய காரணத்தினால் உன் துணையை நீயே கோபித்துக் கொண்டாய். அதனால் இப்போது இந்த தருணம் வேதனைப்படுகிறாய். என் துணை என்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விடுவாரோ என்று. என் பிள்ளையே, நீ காதல் கொண்டுள்ள உன் துணை நிச்சயம் உண்மையான காதல் ஒருபோதும் தோற்காது. உன் துணை உன்னிடம் நிச்சயமாக மீண்டும் பழைய அன்போடு நிரந்தரமாக இருப்பார். இது உன் சாயின் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு நடக்கும். உன் அப்பா உனக்கு கூறுவது சாதாரண வாக்கல்ல, சத்திய வாக்கு. ஆம் பிள்ளையே, சிறிது காலம் உன் வாழ்வை நீ வாழத் தொடங்கு. பிறரின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை நீயே அழித்துக் கொள்ளாதே. உன் துணை உன் மீது மீளாத அன்பை கொண்டவராகவே இருக்கிறார். என் பிள்ளையே, உன் மனதை உணர்ந்து பார். தவறு உன் மீதுதானே இருக்கிறது. ஷாயின் பிள்ளைகள் எதற்கும் கலங்கக்கூடாது. மன்னிக்கும் மனம் படைத்தவராய் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீயே சென்று உன் துணையிடம் அதே அன்போடு பேசு. உன் துணை நிச்சயம் உன்னை மன்னித்து நீங்கள் இருவரும் சேர்ந்து மீண்டும் பழைய வாழ்வை சந்தோஷமாக வாழ்வீர்கள். உன் சாயப்பா என்றும் எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் உனக்கு துணையாக நிற்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.